PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை அப்படின்னா இபிஎஸ் ஓபிஎஸ் இவர்களுக்குள்ளதான் உட்கட்சி பிரச்சனை இருந்தது, ஒரு சலசலப்பு இருந்தது. கட்சியிலிருந்து ஓபிஎஸ்ஸையும் நீக்கிட்டாரு சசிகலா, டிடிவி இவர்களெல்லாம் நீக்கிட்டாங்க. டிடிவி அவர் தனி கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி அமமுகங்கிறது ஒரு கட்சியினுடைய தலைவராக வளர்ந்து இப்போ பிஜேபியில் இணக்கமாக டிடிவி தினகரன் இருக்கிறார். அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை அதிகமாக வெடிக்குது அப்படின்னா ஒன்று இபிஎஸ் ஓபிஎஸ் இவர்களை தாண்டி உட்கட்சி பிரச்சனை வந்து பெருசாக பேசப்படாத ஒரு சூழலாக இருந்தது. இப்போ அது வேறு மாதிரியாக மாறி செங்கோட்டையன் வெர்சஸ் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது மிகப்பெரிய பூசலாக ஒரு சலசலப்பாக அதிமுகவில் வெடிக்க தொடங்கி இருக்குது கடந்த சில வாரங்களாக. அதற்கு காரணம், முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, எடப்பாடி பழனிசாமி யாருடைய ஆலோசனையும் கேட்காம, ஏன்னா கட்சியில் ஒரு மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய வழியில் ஒரு நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக விளங்கிய செங்கோட்டையன், இப்படிப்பட்ட ஒரு சீனியர்கள் இருக்கின்ற அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி யாருடன் ஆலோசனை கேட்காம அவரே வந்து ஒரு தனியாக முடிவெடுத்து அந்தந்த மாவட்ட தொகுதிகளில், சட்டமன்ற தொகுதிகளில் பொறுப்பாளர்களை நியமனம் பண்ணுறது, பூத் கமிட்டி நபர்களை வந்து நியமனம் பண்ணுறது, மாவட்ட செயலாளர்களை நியமனம் பண்ணுறதுங்கிற முக்கிய பொறுப்புகளை எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாகவே பொறுப்பில் போடுறது தான் இங்கே சீனியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியாக இருக்கிறது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி மீது செங்கோட்டையன் கடுமையான கோபத்திற்கு ஆளானதுக்கு காரணம் கூட இதுதான் முக்கிய காரணம். ஏன்னா ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் பகுதியில் அதிமுக இருக்கக்கூடிய நம்முடைய கட்சிக்காரர்களே நமக்கு எதிராக செயல்படுகிறார்கள், கட்சி தொண்டர்களே நிர்வாகிகளே கட்சிக்கு துரோகம் இழைக்கிறார்கள். இது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கிறது. நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கட்சியில் நமக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த அந்தியூர் தொகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எனக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிறதான் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான கோபத்திற்கு ஆளானது. ஏன்னா செங்கோட்டையன் கடந்த காலங்களில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டவராகவே யாருக்குமே தெரியாது. மக்கள் மத்தியிலும் சரி, கட்சி தலைவர்கள் மத்தியிலுமே சரி, செங்கோட்டையன் ஒரு அமைதியானவர். தொகுதி ரீதியாகவும் சரி, அவர் வகித்த அமைச்சர் பதவி ரீதியாகவும் சரி, செய்தியாளர் மத்தியில் கருத்துக்களை சொல்லிட்டு கடந்து செல்வாரே தவிர ஒரு கோபமாக பேசுவதோ இல்லை முரண்பட்டு பேசுவதோ இல்லை எதிர் அணியினரை வந்து தாக்குவதோ இப்படியெல்லாம் எதுவுமே வந்து செங்கோட்டையன் கிட்ட இருக்காது. ஆனால் சமீப 2-3 வாரங்களாக கோயம்புத்தூரில் AthikkadavuAvinasiThittamத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்தின அந்த நிகழ்வை தொடர்ந்து செங்கோட்டையனோட அவருடைய நடவடிக்கைகள் வேறு மாதிரியாக வேறு ரியாக்ஷனாக மாறுனதுக்கு காரணமே முக்கிய காரணம் நிர்வாகிகளை செங்கோட்டையன் ஆலோசனைப்படி போடாதது தான் மிகப்பெரிய காரணம். குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்கா, எஸ்பி வேலுமணி அவர் இருக்கக்கூடிய இடத்துல கூட எஸ்பி வேலுமணி Thangamani, Sengottaiyan உள்ளிட்ட இவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகள் அவருக்கு நம்பிக்கைக்குரிய நிர்வாகிகளை அந்த இடத்துல போட்டு நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் இந்த தொகுதிகள்லாம், நம்ம சொல்கிறத கேட்குற அளவில் இவர்களெல்லாம் அங்கே செயல்படணுங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி அந்தந்த நிர்வாகிகளை எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் உள்ளிட்டவர்களுடைய பகுதிகளில் போட்டிருக்கிறாரு. இதுதான் எஸ்பி வேலுமணிக்கும் சரி செங்கோட்டையனுக்கும் சரி கடுமையான கோபத்திற்குள்ளான எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கை. அடுத்தடுத்து அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய சலசலப்புக்கு பஞ்சமில்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் சபாநாயகர் அப்பாவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்கெடுப்பு நடந்தது. அந்த வாக்கெடுப்பின் போது கூட பார்த்தீங்கன்னாக்கா செங்கோட்டையன் வாக்களிப்பாரா, ஓ பன்னீர்செல்வம் ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறார், பாஜகனுடைய ஆதரவு நிலையில இருக்கிறார். அவர் வந்து வாக்கு செலுத்துவாரா செலுத்த மாட்டாராங்கிறது அது ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு சூழல். ஆனால் செங்கோட்டையன் அதிமுகவில் இருக்கிறார், கட்சியினுடைய மூத்த தலைவர், முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் 2 வார காலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த சூழலில் நேற்று சட்டப்பேரவையில் சபாநாயகருக்கு எதிராக, அப்பாவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்கு செலுத்துவாரா, நமக்கு ஆதரவாக இருப்பாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி வந்து இருந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் கட்சி வேறு, சொந்த பிரச்சனை வேறுங்க, நான் கட்சிக்கு ஆதரவாக எப்பவுமே இருப்பேன், கட்சிக்கு எதிராக நான் எப்பவுமே செயல்பட மாட்டேன் அப்படிங்கிறது செங்கோட்டையனுடைய நிலைப்பாடாக இருந்து வாக்கு செலுத்தியிருக்கிறார், ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இந்த அடிப்படையில் அனைத்து தொலைக்காட்சிகளிலும் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த அந்த மனக்கசப்பு வந்து நீங்கி ஒற்றுமையாக சலசலப்பெல்லாம் நீங்கி இன்னைக்கு வந்து ஒற்றுமையாக இணைந்து இருந்திருக்கிற கசப்பு தன்மை எதுவும் இல்லைங்க, இதோட முடிவுக்கு வந்துச்சுங்க அப்படின்னு பல செய்திகள் வந்து பல ஊடகங்களில் வந்தது. ஆனால் அது தொடருமா முற்றுப்புள்ளி பெறுமாங்கிறது மிகப்பெரிய கேள்விதான். காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் தரப்பில் செங்கோட்டையன் இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த நிர்வாகிகள் யாரெல்லாம் அவர் வந்து தனக்கு சாதகமாக நிர்வாகிகளை போட்டிருக்காரோ எடப்பாடி பழனிசாமி அவர்களையெல்லாம் மாற்றுகின்ற ஒரு முடிவை எடுத்தாலோ அல்லது செங்கோட்டையன் சரி பரவாயில்ல விடுங்க, இந்த முறை நடந்தது, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எந்த பொறுப்பாளர்கள் போடுறதா இருந்தாலும் என் பகுதியில் என்னை சார்ந்திருக்கக்கூடிய தொகுதிகளில் நீங்கள் ஏதாவது பொறுப்பாளர் போடுறதா இருந்தால் என்கிட்ட ஒரு சின்ன கருத்துக்களை கேட்டுட்டு பிறகு போடுங்க, நீங்களே போட்டால் எப்படிங்க, சரிங்க இந்த முறை நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சமரசமாக செங்கோட்டையன் போனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். இல்லை என்றால் இருவருக்கும் முட்டல் மோதல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் அப்படிங்கிறதான் தற்போது இருக்கக்கூடிய நிலவரமாக பார்க்க முடிகிறது. இந்த நிலை நீடித்து கொண்டே இருந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கலாகவும், செங்கோட்டையன் வந்து அடுத்த தலைமை, இப்போ ஒரு கட்சியில் வந்து இது வந்து ஒரு கட்சிங்கிறது ஒரு குடும்பம் மாதிரி தான். ஏன்னா குடும்பத்தில் அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கின்ற போது சலசலப்புகள் வரும், பிரச்சனைகள் வரும், கொஞ்ச நாள் பேசாமல் இருப்பார்கள் அண்ணன் தம்பிங்க. இது போல தான் கட்சிக்குள்ளவே கூட நிர்வாகிகள் மத்தியிலும் சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் மத்தியில் அதிருப்தி இருக்கக்கூடிய சூழலில் அது காலப்போக்கில் ஒன்றிணைவார்கள், பேச்சுவார்த்தை தொடர்ந்து சமரசமாக இணைந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படிதான் இந்த அதிமுக நடந்து கொண்டிருக்கிறது. அது காலப்போக்கில் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் இவர்களுக்கு மாற்றாக கட்சியில் ஒரு இன்னொரு பிளவை ஏற்படுத்தணும்னு பல சதிகள் நடக்கத்தான் செய்யும். இவர்களை எப்படி பிரிப்பது, இவர்களுடைய தலைமையை எப்படி மாற்றுவது, தலைமை ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகனுடைய ஆதரவு மனப்பானையில் இருக்கவே மாட்டார். எப்பவுமே ஒருபோதும் அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேங்க. கட்சி என்னது, கட்சி தலைமை எங்கிட்ட இருக்குது, கட்சியுடைய பொதுச் செயலர் நான் இருக்கேன், என்னை மீறி ஒன்றும் செய்துவிட முடியாதுங்கிற ஒரு பெரிய எண்ணத்தோட எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற போது பாஜக வந்து அமித்ஷா எடுக்கக்கூடிய முடிவுக்கும் பாஜகனுடைய கூட்டணி நிலைப்பாட்டுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி கொண்டு வருவதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறதுனால இந்த செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு நடுவே இருக்கக்கூடிய அந்த சலசலப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம், எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டப்பட்டு செங்கோட்டையை முதன்மைப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தையும் பாஜக வந்து முன்னெடுக்கிறாங்க. இந்த முன்னெடுப்புக்கு செங்கோட்டையன் துணை போவாரா? கட்சிக்கு அதிமுகனுடைய கட்சிக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கிறாரோ இல்லையோ, கட்சியை ஒற்றுமையாக இருக்கணுங்கிறத நிலைப்பாட்டில் அதிமுகவுக்கு சார்பாக துணை நிற்பாரா, இல்லது பாஜக எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு சாதகமாக இணக்கமாக சென்று விடுவாராங்கிற மிகப்பெரிய கேள்வி தற்போது அதிக அளவில் இருக்கத்தான் செய்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் இடையே இருக்கக்கூடிய அந்த மோதல் முற்றுகிறதா, முடிவு பெறுகிறதா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. நேற்று நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் சபாநாயகர் அப்பாவுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்கு செலுத்தி அவர்களுடைய ஆதரவை செங்கோட்டையன் தெரிவித்து விட்டார். இந்த நிலையில் திமுக வந்து ஏற்கனவே அதுக்கு திமுகவினுடைய தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் வந்து ஒரு பதிலடி கொடுத்தாரு. நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு வந்து அப்பா மீது வைக்கிற குற்றச்சாட்டு வந்து தவறானதுங்க. அப்பா வந்து ஒரு நல்ல மனிதர், எல்லோரிடமும் புன்முறுவலோடு அமைதியாக சிரித்த முகத்தோடு பழகக்கூடியவர். எனக்கு கடந்த காலங்களில் அவர் நன்காக எனக்கு பரிச்சயமானவர். அவர் வந்து யாரிடமும் அவ்வளவு கோபப்பட்டோ கடுமையான சொற்களால் பேசுவதே கிடையாது. எனக்கு நன்கு தெரிந்தனால்தான் அந்த சபாநாயகர் பொறுப்பை நாங்கள் வந்து ஆலோசனைப்படி வழங்கியிருக்கிறோம். இது வந்து நீங்கள் வந்து எங்கள் ஆட்சியின் மீது ஆளுங்கட்சியின் மீது எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால ஏதாவது ஒன்று கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு குற்றச்சாட்டாக கொண்டு வந்திருக்கிறீங்க. இது வந்து நாங்கள் வந்து எப்படி ஏற்றுக்கொள்வது? உங்களுக்கு அனைத்து விதமான சலுகைகளும் அனைத்து விதமான பேச்சு உரிமையும் ஜனநாயக அடிப்படையில் நாங்கள் சட்டப்பேரவையில் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். நீங்கள் எங்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்காகத்தான் எங்கள் மீது குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கு பேசுவதற்கு அதிமுக எதிர்கட்சி தலைவர் சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை பேசுவதற்கு நாங்கள் நிறைய நேரம் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் வந்து பதிலடி கொடுத்தாரு. இந்த நிலையில் நேற்று நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு அதிமுக தோல்வியடைந்து திமுக ஆளுங்கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் முதன்மைப்படுத்தணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவருடைய கருத்தாக செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருந்தார். எது எப்படியாக இருந்தாலும் செங்கோட்டையன் வர்சஸ் எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த மோதல்கள் முற்றுப்புள்ளிக்கு வந்தால் மட்டும்தான் அதிமுக இன்னொரு சலசலப்புக்கு இடம் கொடுக்காமல் இதை சரி கட்டி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சமரச பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. செங்கோட்டையன் சமரசம் ஆவாரா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. நேற்றைய சம்பவம் வந்து சமரசம் ஆக்கப்பட்டார், இனிமே எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் எந்த பிரச்சனை இல்லைன்னு ஊடகங்களில் செய்திகள் வந்தாலும் அந்த சலசலப்புக்கு அஞ்சாமல் இன்னொரு சலசலப்பு தொடரத்தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட தான் அதிமுகவுடைய நிலை போய்கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி இடையே இருக்கக்கூடிய அந்த முட்டல் மோதல் ஒரு சமரசத்திற்கு வறுமையானால் அடுத்தடுத்த சலசலப்புக்கு காரணமாக போய்விடக் கூடாதுங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கணக்கு, அரசியல் வியூகங்கள் சாமர்த்தியமாக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறது. அது வரவேற்கத்தக்கது. ஆனால் கட்சியை ஒன்றுபடுத்தணும், ஒற்றுமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய அளவில் கோட்டை விடுகிறாரா அப்படிங்கிற பார்வை மக்கள் மத்தியில் அதிக அளவில் கேள்விகளாக எழுந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.